தீதாவசவு அனுபவிக்க மண்ணிலும் விண்ணிலும் செந்தி தாவும் அஜ அநியாயம் செய் வேதியரே தியங்கா தீதாவசவ நிமலர் செல்வா ஜாக்கிரவசத்து அதீதாவச அன்புறப்பா என்னோ முக்தி சித்திக்க
சித்திக்க தத்துவா ருத்திர பாலகா செஜ்ஜை குறிஞ்சி திக்கா தத்துவரத்தில் மாவென்ற சேவகா இச்சித்து இக்கத்து அத்துவர் வாய்மொழி மாதர்க்கு என்னோ திணை வாசித்து இக்கத்து வருத்தப்படாது நற்சேதனமே.
சேதனம் தந்து உரு ஐயென்று உமை செப்பும் குறுந்து உரை கால் சேது அன்னம் தந்து உரை அல்லிமல் செந்தூர் கருது அசேதனம் தம் துறை என்று அறியாத்திரம் நீங்கி நெஞ்சே சேது அனந்தம் துறை மற்றும் உற்று ஆடி திரிகை விட்டே.
திரிகை இல்லாய் இரவு எல் ஆழிமள் விண்டரு சிரவாத்திரி கையிலாயிரவு ஆனந்த நாடகி சேர் இமகோத்திரி கையில் ஆயிரமிக்கும் மைந்தா செந்திலாய் ஒரு கால் திரிகையில் ஆயிரம் கோடி சுற்று ஓடோ உள்ளமே திருத்து.
திருத்துளவார் இகல் போதுடல் சேன்மழை தூங்கும் சங்கது இருந்துள்ள வாரதி கள் துயிலா செயல் மாட சினை திருத்து உள்ள யார் அன்னை செந்தூரை அன்னள் செம்மேனி என்பு உதிருத்துள வார்சடை ஈசர் மைந்தா இனி செஜை நல்கே. செஜையா வாவு இகல்ல இல்வல் வாயிடை சேடல் நிற்க ஜெயாவி பருகும் சிகாவலா செங்கை வெந்தி சஜ்ஜயாம் வாவி விடுக என்னோ செல்வா நின்றாள் அணுக செய்யின் சை அவாவில் உயிர் வாழ்வு இனி அல்லோ சீர்பினோ மேயே.
சீர்க்கை வனப்பு மலர் வேங்கையானவன் செஞ்சிலையோர் சீர்க்கை வன புனித தவவேடல் திணை வளைக்கு சீர்க்கு ஐவன புனமது உரு காட்டிய சே தமிழ் நூல் சீர்க்கு ஐவன புல் நிமிர் சடையோ மகள் சிற்றடிக்கே.
சிற்றம்பலத்து ஐயர் அன்பு நெய் நூல் திரி சிந்தை இடோ சில் தம்பலத்தை வர ஞான தீபம் இட்டார்க்கு பரிசில் தம்பலத்தை அருளும் செந்தூரர் பகை குலமாம் சிற்று அம்பு அல்ல தைப்பது அவரம் தோளில் இந்தீவர மேயே.
தீவரகு அன்று அறி தாம் பகிரார் உறவான தீவர் அகம் தரியா நொந்த போதினில் செஜையா இந்தீவரா கண்டரே சிந்துரை பாகா சிவகரண தீவர கந்தா ரிபுத்தீர் உனது அடி சேம பே.
சேமரவிக்கு அம்படையாக வீசும் உபதேச முன்னோர் சேமரவிக்கு ஆ பலம் தருவாய். செருவாய வெம்சூர் சேமரவிக்கம் திரித்தாய். வருத்திய அன்றில் தென்றல் சேமரைக்கு அம்புயவாளி விண்டு இறை திர ஏ.